செக்கச்செவையேன்னு குங்கும கலர் மண்ணுங்க. ஒன்றரை ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி சரவணன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தார் ரோட்டிலிருந்து இருபது அடி வழித்தடத்தில் ஒன்றரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு பெரியபட்டி ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி, மிக மிக செழிப்பான ஏரியாங்க. சுற்றிலுமே தோப்பு தானுங்க. இந்த ஒரு பூமி தான் எம்டி லேண்டுங்க. அருமையான அட்டகாசமான லேண்டுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றிலும் நல்ல செழிப்பான ஏரியா. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, கோழி பண்ணை போடுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, எல்லா வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை அதிகமாக தெரியுங்க. நாளைக்கு இன்னும் இதோட க்ரோத்து உங்களுக்கு பல மடங்கு அதிகமாகுங்க. அருமையான செம்மண் பூமி. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. திருப்பூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியெல்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. அருமையான செம்மண்ணுங்க. உள்ள ஒரு லைன் கிராசிங் கூட இருக்காதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.